என்ன சாமி பண்ணுது? என்ன பண்ணுது? என்ன பண்ணுது? அச்சச்சோ, பார்த்து, ஐயோ தங்கம் பார்த்து பொட்டே பொறுமையா பொறுமையா விளையாடணும். இருப்பா, வெளியில வருவான், இரு. இடிச்சிக்காத சாமி, பயப்படக்கூடாது. விளையாடுறது சாமி அது தம்பி, விளையாடுறதுக்கு. அப்பப்போ அம்மா அப்பாவெல்லாம் விளையாட முடியலல்ல. ஏய் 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 ஏய், வர வர, ஐயோ பார்த்து புள்ள ஊந்த. தங்க பிள்ளை, நீ ஊந்துடக்கூடாது. செல்ல சும்மா சும்மா கடி கடிச்சு விளையாடு, கடிச்சு விளையாடு, பயப்படக்கூடாது தங்க பிள்ளை. ஒன்றும் இல்லைடா தங்கம். பொம்மை பொம்மை, ball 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 catch ball பா. அவன் கீழே விளையாடுறான், கீழே விளையாடுறான் அவன். போய் பிடிச்சா பிடிச்சா தங்க பிள்ளை, போய் பிடிச்சிட்டு வாடாவா. வர வர. ஐயோ மாட்டிக்கிட்டான்டா அவன். இல்லை இல்லை இல்லைவா இல்லைவா, அவன் வந்துடுவான் சாமி. ஒன்றும் இல்லை, bulb bulb ball ball catch. இப்படி தங்கம், இப்படி தங்கம், நீ ஓடக்கூடாதுடா தங்கம். புடி சாமி, புடி. அம்மா ஆஃப் பண்ணி தரவா? அம்மா ஆஃப் பண்ணி தரவா? எடு எடு, அம்மா ஆஃப் பண்ணி தரேன். அப்படி அப்படி அப்படா அப்படி. அச்சோ, கிச்சனுக்கு போயிடுச்சு. எங்கப்பா போச்சு? எங்கடா?
எங்கேயோ மாட்டிக்கிச்சுடா தங்கப்பிள்ள. இது அம்மா எடுக்கிறா, அம்மா எடுக்கிறா. ஐயோ பயமா இருக்குதே, பயமா இருக்குதே. டேய் வெளியில் வாடா, வெளியில் வாடா, வெளியில் வாடா. சொல்லிட்டா அம்மா ஆஃப் பண்ணிடுவா அதையே. ஆ அம்மா ஆஃப் பண்ணிடுவா. இது வரேன், எனக்கே பயமா இருக்குடா கையில் சுத்துமோன்ட்டு. இது ஐயோ தங்கப்பிள்ள, இரு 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 இரு. டேய் இருடா, ஆஃப் பண்றேன், இரு. இரு சாமி, இரு சாமி, இரு சாமி, இரு. ஐயோ சுத்துதே, இருடா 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 வரேன். அவ்வளோதான் அவ்வளோதான், அம்மா ஆஃப் பண்ணிட்டேன். ஓ கலர் மாறுது, சாரி சாரி சாரி. என்னப்பா? தோப்பா தோப்பா தோப்பா. என்ன Joe, ஆஃப் பண்ணிட்டேன், அம்மா ஆஃப் பண்ணிட்டேன்டா, ஆஃப் பண்ணிட்டேன்பா, பயப்படாத, ஆஃப் பண்ணிட்டேன். இந்தா கேட்ச் கேட்ச், பயப்படக்கூடாது பயப்படக்கூடாது, விளையாடு விளையாடு. என்னடா தங்கம்?